EPFO கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு கிடைக்கும் ஏழு வகையான மாதாந்திர ஓய்வூதியங்கள். இபிஎஃப் கணக்கு வைத்திருப்பவர் ஐம்பத்தெட்டு வயதில் மாதாந்திர ஓய்வூதியத்தை பெற தகுதியுடையவராகிறார் என்று கூறப்படுகிறது. ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு EPFO, ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அதாவது EPFO ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி மற்றும் ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டம் இபிஎஸ் நடத்துகிறது. இதன் கீழ் இபிஎஃப் கணக்கு வைத்திருப்பவர்கள் ஐம்பத்தெட்டு வயதில் மாதாந்திர ஓய்வூதியத்தை பெற தகுதியுடையவர் ஆகிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. இருப்பினும் சில நிபந்தனைகளின் கீழ் தனது பத்து ஆண்டுகள் பணி முடிந்திருந்தாலும் அவரின் ஐம்பது வயது மாதாந்திர ஓய்வூதியத்தை பெற ஆரம்பிக்கலாம் என்றும் அந்நிறுவனம் வெளியிட்டுள்ளது. இவை சில மட்டுமே. EPFO இன்னும் ஐந்து வகையான ஓய்வூதியங்களை வழங்குகிறது. அதாவது EPFO வழங்கும் அனைத்து ஏழு வகையான ஓய்வூதியங்கள் குறித்தும் இந்த பகுதியில் விரிவாக பார்ப்போம். ஒன்றாவது, சூப்பர் ஆனுவேஷன் ஓய்வூதியம். EPFO கணக்கு வைத்திருப்பவர் ஐம்பத்தெட்டு வயதிலும் அவரின் பத்து வருட சேவையை முடித்தவுடன் சூப்பர் ஆனுவேஷன் என்ற ஓய்வூதிய பலனை பெறலாம். இரண்டு, ஆரம்ப கால ஓய்வூதியம். இபிஎஃப் கணக்கு வைத்திருப்பவர் ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவராகவும் பத்து வருட சேவையை முடித்தவராகவும் இபிஎஃப் அல்லாத நிறுவனத்தில் சேர்ந்திருக்கிறார் என்றாலும் அவர்கள் முன்கூட்டியே ஓய்வூதியம் பெற தகுதியுடையவர் ஆகிறார். மேலும் ஓய்வூதிய வயதான ஐம்பத்தெட்டு வயதுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒவ்வொரு ஆண்டும் நாலு பர்சன்ட் குறைவாகவே இருக்கும். உதாரணமாக ஒருவர் ஐம்பத்தெட்டு வயதில் ரூபாய் பத்தாயிரம் மாதாந்திர ஓய்வூதியம் பெற தகுதியுடையவராக இருந்தால் ஐம்பத்தி ஏழில் ரூபாய் ஒன்பதாயிரத்தி அறுநூறு மற்றும் ஐம்பத்தி ஆறில் ரூபாய் ஒன்பதாயிரத்தி இருநூறு ஓய்வூதியமாக கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. மூன்றாவது, விதவை அல்லது குழந்தை ஓய்வூதியம். இபிஎஃப் கணக்கு வைத்திருப்பவர் இறந்துவிட்டால் விதவை, அதாவது அவரது மனைவி மற்றும் அவரது இருபத்தைந்து வயதுக்குட்பட்ட இரண்டு குழந்தைகள் விதவை ஓய்வூதியம் பெற தகுதியுடையவர்கள் ஆகிறார்கள். மேலும் அவர்களின் குழந்தைகளுக்கு இருபத்தைந்து வயது ஆகும்போது ஓய்வூதிய தொகையை பெற தகுதியற்றவர்கள் ஆகிறார்கள். நான்காவது, அனாதை ஓய்வூதியம். இபிஎஃப் கணக்கு வைத்திருப்பவர் மற்றும் அவரது மனைவியும் இறந்துவிட்டால் இருபத்தைந்து வயதுக்குட்பட்ட இரண்டு குழந்தைகள் அனாதை ஓய்வூதியம் பெறலாம். மேலும் இருபத்தைந்து வயதை அடைந்தவுடன் ஓய்வூதியம் நிறுத்தப்படும். ஐந்தாவது, சார்ந்திருக்கும் பெற்றோரின் ஓய்வூதியம். ஒருவேளை இபிஎஃப் கணக்கு வைத்திருக்கும் நபர் திருமணமாகாதவராக இருந்து அவர் இறந்து விட்டால் அவரின் ஓய்வூதிய தொகை அவருடைய தந்தைக்கும், தந்தை இறந்த பிறகு அவரின் தாய்க்கும் வாழ்நாள் முழுவதும் ஓய்வூதியம் பெற தகுதியுடையவர்கள் ஆகிறார்கள். ஆறாவது, ஊனமுற்றோர் ஓய்வூதியம். இபிஎஃப் கணக்கு வைத்திருக்கும் பிஎஃப் உறுப்பினர் ஊனமுற்றவராக அதாவது நிரந்தரம் அல்லது தற்காலிகமாக இருந்தால் இந்த வகையான ஓய்வூதியத்திற்கு தகுதியுடையவர்கள் ஆகிறார்கள். மேலும் அவர் பத்து ஆண்டுகள் சேவை அல்லது குறைந்தபட்சம் ஐம்பது வயதை பூர்த்தி செய்ய தேவையில்லை. ஏழாவது, நியமன ஓய்வூதியம். இபிஎஃப் உறுப்பினர் தனது மரணத்திற்கு பிறகு ஓய்வூதிய தொகையை பெற யாரையாவது நாமினி செய்திருந்தால் அத்தகைய நபர் நாமினி ஓய்வூதியத்தை பெறலாம். EPFO போர்ட்டலில் ஒருவரை இ நாமினேட் செய்யலாம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.